வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து சுரை குடுவை தான். இதிலேருந்து இன்றைக்கி நான் விதைகள்லாம் எடுத்தேன். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு குண்டு சுரை. இது பார்த்திங்கன்னா ஒரு குடம் அளவுக்கு இருக்கும். ஒரு குடத்துல தண்ணி மொண்டா எவ்வளோ தண்ணி பிடிக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து இந்த குண்டு சுரையில் வந்து பிடிக்கும். இது வந்து பச்சை நீட்டு சுரை. அடுத்து இது எப்படி இருக்குன்னா நல்லா அடர் பச்சை நிறத்தில் இருக்கும். இதுலேயுமே வந்து நம்ம பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து சிட்டு சுரக்காய். இதுவுமே அடர் பச்சை நிறமும் இருக்குது, என்கிட்ட வெளிர் நிறமும் இருக்குது. இது வந்து நீங்கள் இது சின்னதாக இருக்கும்போதே வந்து நம்ம பதப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம கீ செயின் மாதிரி கூடலாம் பயன்படுத்திக்கலாம். இதுவுமே அதே சிட்டு சுரை வகையை சேர்ந்தது தான். விதை பாருங்கள், சூப்பராக ஆடுது. நல்லா விதைகள் தரமாக இருக்கும் இந்த மாதிரி ஆடுச்சுன்னா. இது பார்த்திங்கன்னா வந்து சிட்டு சுரக்காய் தான். இது வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சி கிளாஸ் மாதிரி குடிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து நம்ம விதைகள்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதில் விதை போட்டு வைக்கும்போது வந்து அந்த விதைகள் வந்து கெடாமல் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஏன்னா நம்ம வெளியே விதையை வச்சுருக்கும் போது அந்த விதைகள்லாம் வந்து பூச்சி வச்சிரும், பூச்சி வைக்கும். இதில் போட்டு வச்சோன்னா பூச்சிலாம் அரிக்காது, விதையுமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து நான் குருவி கூண்டு செய்யலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அது கொஞ்சம் வேறு மாதிரி போயிடுச்சு. இதாங்க நான் சேர்த்துருக்க குடுவை. நான் வந்து இதில் இருக்கிற ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு விதமாக பயன்படுத்திக்குவேன். தண்ணி பிடிக்க, விதை சேகரிக்க, பாட்டில் மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம இது வந்து இது.